இஸ்ரேலின் அடுத்த பிரதமர் பென்னி கன்ட்ஸ் – கடுமையாக சரிந்த பிரதமர் நெதன்யாகுவின் செல்வாக்கு. சமீபத்திய கருத்து கணிப்பு முடிவுகள். ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு தனது நிர்வாக திறமையின்மைதான் காரணம் என நெதன்யாகு பொறுப்பேற்க வேண்டும் என எண்பது சதவிகித இஸ்ரேலியர்கள் நினைப்பதாக அண்மையில் அங்கு நடந்த கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் மாரிவ் என்ற செய்தித்தாள் நடத்திய கருத்து கணிப்பில் அடுத்த பிரதமருக்கு தகுதியானவர் யார் என்ற கேள்விக்கு தேசிய ஒற்றுமை கட்சியின் தலைவர் பென்னி கான்ஸை தேர்வு செய்வதாக நாற்பத்தி ஒன்பது சதவிகித இஸ்ரேலியர்கள் தெரிவித்துள்ளனர். இருபத்தி எட்டு சதவீதம் பேர் மட்டுமே பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் பெயரை முன்மொழிந்துள்ளனர். காசா மீது தரைவழி தாக்குதல் நடத்த அறுபத்தி ஐந்து சதவிகித இஸ்ரேலியர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இருபத்தி ஓரு சதவிகிதம் பேர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஹிஸ்புல்லா மீது போர் தொடுக்க ஐம்பத்தி ஓரு சதவிகிதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். எனினும் முப்பது சதவிகிதம் பேர் மிதமான சண்டையே போதும் என தெரிவித்துள்ளனர். தற்போது தேர்தல் நடைபெற்றால் யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்ற கேள்விக்கு தொகுதி வாரியாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஆளும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதன் தற்போதைய பலம் அறுபத்தி நான்கு தொகுதிகள். கடந்த தேர்தலில் பன்னிரண்டு இடங்களை மட்டுமே வென்ற தேசிய ஒற்றுமை கட்சிக்கு இந்த முறை நாற்பது தொகுதிகள் கிடைக்கும் என கருத்து கணிப்பு கூறுகிறது. இதன் மூலம் இஸ்ரேலில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் செல்வாக்கு மிக கடுமையாக சரிந்துள்ளது தெரியவந்துள்ளது. ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு தங்களின் தோல்விதான் காரணம் என ராணுவம் மற்றும் உளவுத்துறை பொறுப்பேற்ற நிலையில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் பொறுப்பேற்று தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டுமென எண்பது சதவிகிதம் இஸ்ரேலியர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த கருத்து கணிப்பு அக்டோபர் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் எடுக்கப்பட்டது.